இதே வந்து பல மாதங்கள் முன்னாலே வந்து இதே கலைவாந்தரங்கும் இங்கேயே வந்துட்டு ஐயவா வேலு அவர்கள் வந்து கலைஞர பற்றி ஒரு புக்கெடுவதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க வான மதுரை அமைச்சர் கூட அவங்க வந்து இருந்தாங்க ஸோ அங்கே வந்து எல்லாம் வந்து எல்லாருமே ஐஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் நம்ம வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து வந்து வந்திருந்தாங்க நான் வந்து அப்படியே பேசும்போது எல்லாமே நண்பர்கள் தானே பேசும்போது இந்த மாதிரி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சமம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக அது வந்து ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் வந்து அது ஸ்கூலில் விட்டு கிளாஸ் விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னது இது பண்ணியிருந்தேன் நான் சி அப்படி இருந்தால் கூட ஓல்டு சொன்ன அந்த எக்ஸ்பீரியன்ஸு ஓல்டு பீப்புளும் அவங்கெல்லாம் தூண்கள் அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு திசை இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பாட்டியும் வந்து அவ்வளோ டிஷ்னிங் தேராது அது தூண்கள் மட்டும் இல்லை சிகரம் கூட அந்த மாதிரி சொல்லணும் சொல்லி இது பண்ணிட்டு அந்த எல்லா சிரிப்பு இதுல வந்து அதை மறந்துட்டேன் என்னடா இது சோ இப்போ வரும்போது மனசுல மிஸ்டர் ரஜினிகாந்த் எல்லாம் பாரு இந்த மாதிரி ஏதோ மிஸ்டேக் பண்ணிடாத ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் நாங்கள் பார்த்துக்கோம் எல்லாரும் ரசிகர்கள் நினைச்சிடாது